வா, ஏய் வெளியே வா, வெளியே வா. அது உட்காந்து விளையாடுற இடமா உனக்கு? ஆ, இறங்கு, வெளியே வா. லீனா, டேய் என்னடா பண்றீங்க எல்லாரும் இங்க ஏறிக்கிட்டு? அடாடாடா, இறங்கு. ஏ ஒன்னால தான்டா எல்லாம் ஏறு. இறங்கு கீழே இறங்கு. இன்வெர்டர்ல ஏறிக்கிட்டு என்ன பண்றீங்க? என்ன உய்யம் ஒரே குப்பையை ஆக்கி வச்சிருக்கானுங்க இந்த இடத்துல. வாடா, பிறந்த இடத்த போய் மோந்து பாக்குறீங்களா? இங்கதான் இவங்க டெலிவரி ஆன இடம், அதனால போய் பார்க்கலாம். வாங்கடா, பிச்சு போடுவேம்மா. ஏய் நீ வா, எல்லாம் ஒன்னால வர்றதா. எந்திரா, வாடா வெளில வாடா, வான்னு சொல்லிட்டேன். வந்து இல்லை அடிச்சு போடுவான் நீ. வெளில வா, வா வெளியில. இங்க வா, எதையும் தள்ளி விட்டுறாத, பாட்டில் எல்லாம் இருக்கு, தள்ளி விட்டு நொறுங்கிடும். வா வெளில வா, வா எந்திச்சு வா. இந்த ஃபுட்டு தரேன்டா, வாடா. இந்தா இந்தா இந்தா. டேய் கொஞ்சமாச்சும் காதுல வாங்கினானா மனுஷனா நீனு? ஏ பார்த்துக்கிட்டு இருக்கு பாருங்க. அவன் மட்டும் மேலே ஏறி உட்காந்துருக்கான், எங்களை மட்டும் கீழே இறக்கி விட்ட அப்படிங்கிற மாதிரி லுக் அடிக்குது பாருங்க. ஏய் என்ன என்ன அங்க பாருவ? இறங்குடா, அவன் படுக்க போறானோ. ஏய் இந்தடா, காசுல வாங்குறானோ. இங்கே இறங்கி வா, வாடா இறங்கி. ஏய் நீ என்ன பாத்தீங்களா, அவன் மேலே ஏறிட்டானா இது மேலே ஏறணும். எங்க பாக்குற? எங்க ஏற பாக்குற? ஏய் சாண்டல் எங்க பாக்குற? அவன் அவன் ஏறிட்டானா? நவரு நவரு, நீ நவரு. ம், இங்க நீ போகணுமா? போ, அவனை போய் கூட்டிட்டு வா. அம்மா நீ இடுக்குல போன கீழே விழுந்துருவே. ஐயோ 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 ஐயோ, வா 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 போடா. சும்மா விட்டா போறாங்க நான் பாருங்க அங்க. அது இடுக்கு இல்ல, விழாது. நீ வா வெளில. என் பாத்ரூம் தூரம் போயிட்டானா நான் எங்க போய் அங்க போய் அள்ளலாம் முடியுமா என்னால? பொல்லா பயலுங்க வேணுக்குன்னு அடிச்சு விட்டு போயிடுவாங்க. எந்திரிடா. ஐயோ போராட்டமா இருக்க இவனுங்களோட. இதை நவுத்துனாதான் நான் அங்க போய் அவனை இழுக்க முடியும். எல்லாத்தையும் போ வீணா செய்யற வேலை. ஐயோ அவ்வளோ ஒரு தலை மேல விழுந்துச்சு, செத்தாங்க. இங்க வா, வாடா வெளில, வெளில வாடா, வாடா வெளியில. வர மாட்டேங்க. அட பாவி, குட்டிகள் அடிச்சிட்டு போறான். இங்க வாடா. இல்லை ஐயோ என்ன அட்டகாசம் பண்ணுது இந்த அல்பா அலினா. ம் இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வாடா. உன்னை எப்படி தூக்கணும்னு தெரியும். ஐயோ என்னோட ஜாமான்லாம் வந்து விடு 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 விடு. ம் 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 பா நாட பாரு. அப்ப எது மேல போய் ஏறி உட்காந்துக்கிட்டு வர மாட்டேன். அவனை என்ன பண்ணலாம், அவனை என்ன பண்ணலாம், அவனை என்ன பண்ணலாம்? ஓடு, ஓட்டத்தை பாரு, குண்டு குண்டு குண்டா நிப்பேன். ஓடு ஓடிட்டான்.